எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு single owner Massey Ferguson two four one tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. அதோட சேர்ந்து ஒரு ஹெவியான பாக்ஸ் டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு உங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ரீடயருங்க ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் தவறுறது, கேஸ் அடிக்கிறது எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்க. கிரவுண்டும் நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. கிரவுண்ட் ஆயில் உங்களுக்கு ரீசெண்டாக உங்களுக்கு இப்போ தாங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணி இன்னும் வண்டி ஓட்டவே இல்லைங்க. உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. உங்களுக்கு டேக்ஸி உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரும் உங்களுக்கு சேர்ந்து வந்துருங்க. டிப்போட நாலு டயரும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. டோபார் எல்லாமே அனைத்தும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் டிப்பர் ப்ளஸ் டிராக்டர் ரெண்டாயிரத்தி பத்து இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இரண்டும் சேர்த்து கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.